அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை அன்று நடிகர் விஜய் அவர்கள் நாமக்கல் மற்றும் கரூர் வந்து சுற்றுப்பயணம் போனார். இந்த சுற்றுப்பயணத்துல என்ன நடந்தது, எத்தனை பேர் இறந்தாங்க, கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததாக வந்து சொல்றாங்க. இந்த நாற்பத்தி ஓரு பேர் வந்து பலியானதற்கு யார் காரணம்னு இந்த உலகத்துக்கே தெரியுது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல, இந்த உலகமே காரி துப்புது. ஒரு நடிகருக்காக தமிழ்நாட்டுல இப்படி ஒரு சம்பவம் வந்து நடந்ததை பார்த்து இந்த உலகமே காரி துப்புது. அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற தவெக கட்சி தம்பிங்களை வந்து இன்னமும் வந்து அவங்களுடைய தலைவருக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு, ஒரு குழந்தை தானே போனா போகுது, இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், சில உயிர்கள் போகத்தான் செய்யும், சண்டைன்னா சட்டை கிழிய தான் செய்யும், அதனால இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நாங்கள் வந்து இன்னும் வந்து தீவிரமாக வந்து செயல்படுவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நாங்கள் ஆட்சி அமைக்கிறது உறுதி, நாங்கள் என்றைக்கும் வந்து எங்கள் தளபதியோடு தான் இருப்போம், we stand with Thalapathy, we stand with Vijay அப்படின்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் இணையத்தில் இந்த விஜய் தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள் இல்லை, இன்னமும் அவர்கள் வந்து ரசிக மனப்பான்மையில் தான் இருக்காங்க. கூட்டம் கூட்டணும், கூட்டத்தை காட்டணும், இருபத்தாறுல ஆட்சி அமைக்கணும், நாங்கள் தான் இருபத்தாறுல ஆட்சி, எங்கள் விஜய்க்கு இம்மா கூட்டம் இருக்குது, அம்மா கூட்டம் இருக்குது அப்படின்னு காட்டணும்னு முயற்சி பண்ணதால தான் இவ்வளோ உயிரிழப்புகளுக்கு காரணம். நாங்கள் கேட்ட இடத்துல அவங்க கொடுக்கல, அதனால தான் இது நடந்தது. கரூரில் செந்தில் பாலாஜி சதி செஞ்சிட்டாரு, குண்டர்களை இறக்குனாரு, ரவுடிகளை இறக்குனாங்க, அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு முழுக்க முழுக்க திமுக தான் காரணம், கேட்ட இடத்த கொடுக்கல, கூட்டத்தில் ரவுடிகளை அனுப்பி அங்கே வந்து கலவரம் பண்ணதால தான் இது நடந்தது அப்படின்னு ஆளும் திமுக மேலே பழியை போட்டுட்டு இந்த தவெக நிம்மதியாக எல்லாரும் வீட்டில் இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பமும் இந்த துயரத்திலிருந்து இன்னும் மீண்டு வராத இந்த சூழ்நிலையில ஆயுத பூஜை கொண்டாடிட்டு இருக்காங்க தமிழக வெற்றி கழகத்தோட தலைமை அலுவலகத்தில். இதெல்லாம் மக்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. எந்த இடத்துலையும் நடக்காதது கரூரில் மட்டும் ஏன் நடந்தது என்று தெரியவில்லை அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் விஜய் அவர்கள் பதிவு செய்கிறாங்க அந்த காணொலியில். முதல் மாநாட்டில், ரெண்டாவது மாநாட்டில், முதல் வார சனிக்கிழமை சுற்றுப்பயணத்தில், ரெண்டாவது வார சனிக்கிழமை சுற்றுப்பயணத்தில் இவ்வளோ பிரச்சனைகள் நடந்தது, இது ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, இதெல்லாம் வந்து நீங்கள் கட்சி நிர்வாகிகளோட டிஸ்கஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கரூரில் இந்த துயர சம்பவம் நடந்திருக்காது. சரி, நீங்கள் சொல்கிறதே வச்சுக்கோ, எங்கேயுமே நடக்கலை, கரூரில் மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. மக்கள் இப்போ திருப்பி கேட்குறாங்க, எந்த கட்சி கூட்டத்திலையும் நடக்காது, உங்கள் கட்சி கூட்டத்தில் மட்டும் ஏன் நடக்குது? எல்லா கட்சியும் பிரச்சாரம் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ண அதே இடத்துல உங்களுக்கு முன்னாடி ஒரு நாள் அதிமுக பண்ணியிருக்காங்க, பிஜேபி பல லட்சம் பேர்த்த கூட்டியிருக்கு, திமுக பல லட்சம் பேர்த்த கூட்டியிருக்கு, அதிமுக பல லட்சம் பேர்த்த கூட்டி கூட்டம் போட்டிருக்கு, நாம் தமிழர் கட்சி லட்சக்கணக்கான கூட்டத்தை வந்து கூட்டியிருக்காங்க. எந்த கட்சியிலையும் இப்படி ஒரு துயர சம்பவம் நடக்கலை. ஆனால் உங்கள் கட்சியில் மட்டும் இப்படி ஏன் நடக்குது? ஏன்னா நிர்வாகம் சரியில்லை, யாருக்கும் பொறுப்பு இல்லை, அனுபவம் இல்லை, எதுவும் தெரியல, கட்சி தொண்டர்களுக்கும் எதுவும் தெரியல, இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கும் எதுவும் தெரியல, கட்சியோட தலைவருக்கும் எதுவும் தெரியல. இன்னைக்கு நீதிமன்றம் கடுமையான ஒரு கண்டனத்தை வச்சிருக்கிறாங்க. கட்சி தலைவருக்கு தலைமை பண்பே இல்லை அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இதைத்தாண்டா நாங்கள் அப்பத்துலேருந்து சொல்கிறோம், கட்சி தலைவருக்கு ஒன்றும் தெரியல, எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை வச்சு படிக்கிறாரு, அவருக்கு அதை தவிர வேற ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் சரிப்பட்டு வராதுப்பா அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேருந்து நாங்கள் படித்து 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 சொன்னோம், யாருமே கேட்கல. இன்னைக்கு நீதிமன்றம் கட்சியோட தலைவருக்கு தலைமை பண்பே கிடையாது, இது ஒரு கட்சியா?